GOAT Venkat Prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay நடிச்சிருக்கிற greatest of all time அப்படிங்கிற படம். இந்த படத்தோட அப்டேட் ஒவ்வொன்றா வர வர பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வானளாவிய எதிர்பார்ப்பு கொஞ்சம் கம்மியாயிருச்சோ அப்படிங்கிற ஃபீல் நமக்கு இருக்கத்தான் செய்யுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா yuvan ஓட அந்த மூன்று சிங்கிள்ஸும் வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆகட்டும், லாஸ்டாக ரிலீஸ் ஆன அந்த ஸ்பார்க் சாங் ஆகட்டும், அப்படி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் விஜயோட டிஏஜிங் டெக்னாலஜி மூலம் வந்திருக்க யங் ஏஜ் வந்து கெட்டப் வந்து ரொம்ப சுமாராக இருக்குது. சுமாராக இருந்தால் கூட பரவாயில்லப்பா, காமெடியாக இருக்குதுன்னு நிறையா ஹேட்டர்ஸ்லாம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாரும் நினைக்கிற மாதிரி எப்பா இதெல்லாம் வந்து இருக்கட்டும், படத்தோட மெயின் விஷயமே அந்த படத்தோட திரைக்கதையும் மேக்கிங்கும் தான். ஸோ இந்த படம் நிச்சயமாக venkat prabhuக்கு மட்டும் இல்லாமல் விஜய்க்கு வேற லெவல் சம்பவமாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பாக பிரபலமான ஒரு நடிகர் இந்த greatest of all time என்கிற goat படம் விஜயோட கேரியர்லேயே இது இன்னொரு துப்பாக்கியாக இருக்கும்னு அடித்து சொல்லியிருக்காரு. ஏன்னா goat படத்தோட திரைக்கதையில் அவ்வளவு பிரில்லியன்ஸை வச்சிருக்காராம் நம்ம venkat prabhu. எப்படி முருகதாஸ் அவர்கள் திரைக்கதையில் வேற லெவலில் வந்து சம்பவம் செய்வாரோ இந்த பிரில்லியன்ஸ் மூலம், அதாவது நம்ம ஹீரோ அண்ட் வில்லன் இவங்களை வச்சு கேட் அண்ட் மவுஸ் பிளேல வந்து வேற லெவலில் கூஸ்பம்ஸ் எல்லாம் கொடுப்பாரு முருகதாஸ். கிட்டத்தட்ட அப்படி நம்ம venkat prabhu goat படத்துலையும் சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பிரபல நடிகரான ஒய்ஜி மகேந்திரனே சொல்லியிருக்காரு. அவர் இந்த goat படத்துலையும் மிக முக்கியமான ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காராம். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போனோம்னா நம்ம venkat prabhu நம்ம சிம்பு எஸ் ஜே சூர்யா வச்சு இயக்கிய மாநாடு படத்துலையும் பார்த்தீங்கன்னா அற்புதமான பிரில்லியண்டான திரைக்கதை இருக்கும். அந்த படத்துலையும் ஒய்ஜி மகேந்திரன் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருப்பார். இப்போது ஒய்ஜி மகேந்திரன் அந்த படத்தோட வில்லனே. ஆனால் அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியும் அதை தான் சொன்னார். எப்படின்னா மாநாடு படம் பிரில்லியண்டான ஒரு திரைக்கதையை வச்சிருக்காரு venkat prabhu, நானும் அந்த படத்தை நடிச்சிருக்கேன் அப்படின்னு. ஆனால் அப்போ எல்லாரும் ஏப்பா நீங்கள் நடிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காகலாம் சும்மா பில்டப் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. ஆனால் படம் ரிலீஸுக்கு அப்புறம் அவர் சொன்னதான் நடந்துச்சு. மாநாடு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் நூறு கோடி வசூல். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் goat படத்துக்கு சொல்கிறாரு. இந்த படத்தோட திரைக்கதை அவ்வளவு பிரில்லியன்ஸாக இருக்கும், இது இன்னொரு thuppakki அப்படின்னு வழக்கம் போல் இந்த படத்தை நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஒய்ஜி மகேந்திரன் வாக்கு மாநாடு படத்தில் பலித்தது போல இந்த goat படத்திலும் பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். விஜயோட கேரியர்லேயே இன்னைக்கு அவர் சூப்பர் ஸ்டாராக நம்பர் ஒன் ஹீரோவாக இருக்கிறதுக்கு அச்சாரம் போட்ட படம் தான் நம்ம ஏஆர் முருகதாசிக்க thuppakki அப்படிங்கிற படம். விஜயை பிடிக்காதவங்களுக்கு கூட அந்த படம் பிடிச்சது. அப்படிப்பட்ட ஒரு படம். ஸ்க்ரீன் அப்பியரன்ஸ் எல்லாமே வேற லெவலில் தெருக்கி விட்டுருப்பாரு. ஸோ அதே மாதிரி தான் goat படத்துக்கும் இருக்கும் அப்படிங்கிறத ஒய்ஜி மகேந்திரனே ரொம்ப உறுதியாக நம்பிக்கையாக சொல்லும் போது நாமும் goat படத்தோட அந்த திரைக்கதை மேலேயும் venkat prabhuவோட மேக்கிங் மேலேயும் நம்பிக்கை வச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். என்னதான் தொடர் சொதப்பெல்லாம் இந்த சிங்கிள்ஸ் அமைஞ்சாலும் மேக்கப் அமைஞ்சாலும் நாம் வெங்கட் பிரபுவோட அந்த புத்திசாலித்தனத்தை நாம் நிச்சயமாக நம்புவோம். ஒய்ஜி மகேந்திரன் சொன்னது பலிக்குமா இல்லையா என்பதை நாம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி முதல் நாள் முதல் காட்சியை உறுதிப்படுத்திடலாம்.